குட்டி பென்டகன் என அழைக்கப்படும் இஸ்ரேலின் ராணுவ தலைமையகத்தின் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்கியுள்ளது. ராணுவ தலைமையகத்துக்கே இந்த நிலைமை எனில் சாதாரண மக்களின் நிலைமை என்ன என்று பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மட்டுமல்லாது இஸ்ரேலின் அயன் டோம் எனும் வான் பாதுகாப்பு அம்சம் என்ன ஆச்சு என்றும் சந்தேகம் எழுப்பியுள்ளனர்.
The Iron Dome did intercept several other missiles in the same lightening up with explosion.
ஏக இறைவனின் சக்திக்கு முன்னால் மனிதனின் டெக்னாலஜியோ ஆற்றலோ ஒரு மண்ணும் இல்லை என்று நிரூபித்து விட்டான் இறைவன். ஆற்றலும் சக்தியும் அல்லாஹ் ஒருவனுக்கே.
The dramatic and alarming escalation of hostilities, an Iranian missile struck the heart of Tel Aviv on Friday night, breaching Israel's famed Iron Dome air defense system an area housing key military facilities, including the headquarters of the Israel Defense Forces, better known as the
இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் அனுப்பிய ஏவுகணைகள் பல இடைமறிக்கப்பட்டாலும் சில ஏவுகணைகள் சரியான இலக்கை துல்லியமாக தாக்கியுள்ளன. இப்படி தாக்குதலுக்கு உள்ளான பகுதியில் மிக முக்கியமானது Israel தலைநகர் டெல் அவிவ் பகுதியில் உள்ள ராணுவ தலைமையகம் ஆகும். இதை நோக்கி வரும் ஏவுகணைகளை தடுக்க அயன் டோம் எனும் வான் பாதுகாப்பு அம்சம் செயல்பட்டு வருகிறது. ஆனாலும் அதையும் மீறி தலைமையகத்தை ஈரான் ஏவுகணை தாக்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்?
The strike, captured in a verified 19-second video social media and confirmed by the Times, shows a bolt of fire piercing the night sky, followed by the deafening boom as the missile hits the central Tel Aviv building.
வெறும் 10 வினாடிகளில் 20 ஏவுகணைகளை இந்த அயன் டோம் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. இருப்பினும் எப்படி தாக்குதல் சாத்தியமானது என்று பல மேற்குலக ஆயுத விஞ்ஞானிகள் ஆச்சரியமடைந்துள்ளனர். பொதுவெளியில் தெரிந்தது இந்த ஒரே ஒரு வான் பாதுகாப்பு அம்சம்தான். இது தவிர David sling, Aero system என மேலும் இரண்டு வான் பாதுகாப்பு அம்சங்களை இஸ்ரேல் வைத்திருக்கிறது.
In the background, the Mercury Tower in the Kiryat district, which is a prominent city center landmark near the IDF headquarters, can be seen as the blast erupts.
இதில் ஏரோ சிஸ்டம் எனும் அமைப்பு கண்டம் விட்டு கண்டம் பாயும் திறன் கொண்ட ballistic ஏவுகணைகளை தாக்கி அழிக்க தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் 14 ஏவுகணைகளை இது தடுத்து அழிக்கும்.
The video begins with a loud intercepted fire from Israeli defense systems moments later, and incoming missile successfully evades interception and slams into the target, lighting up the sky like a ball of fire.
வெறும் 30 வினாடிக்குள் 5க்கும் அதிகமான ஏவுகணைகளை பூமியின் வளிமண்டலத்தில் வைத்தே அழிக்கும். இதை இஸ்ரேலுக்கு கொடுத்தது அமெரிக்காதான். இஸ்ரேலின் ஒப்புதல் வாக்குமூலம். David sling என்பது குறைந்த தூர ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழிக்கும்.
The strike has been seen as a significant breach in Israel's missile defense, long regarded as among the most
குறிப்பாக ஹிஸ்புல்லா உள்ளிட்ட குழுவிடமிருந்து வரும் தாக்குதல்களை சமாளிக்க நிலை நிறுத்தப்பட்டது. ஆனால் இவை மூன்றும் இருந்தும் டெல் Aviv மீது ஏவுகணைகள் விழுந்திருக்கின்றன. இதனை இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகளும் ஒப்புக்கொண்டிருக்கின்றனர்.
The Iron Dome did intercept several other missiles in a salvo, with explosions lighting up the skies over Tel Aviv and debris raining down in parts of the city.
ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் கூறியுள்ள அவர்கள் எத்தனை ஏவுகணைகள் வந்தன, அதில் எவ்வளவு தடுக்கப்பட்டது, எவ்வளவு உள்ளே விழுந்தது என்கிற விவரத்தை வெளியிட மறுத்துள்ளனர்.
But the one that got through caused extensive damage and has raised serious concerns about Israel's readiness amid escalating tensions.
அயன் டோம் மீது சந்தேகம். இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு தோல்வியடைவது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளன. கடந்த ஆண்டு செப்டம்பரில் Hezbollah அமைப்பு வடக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது.
At around 9 p.m. local time, air raid sirens blared across Tel Aviv, with emergency alerts buzzing in residents' phones.
இதில் சஃபேத், ஹைஃபா மற்றும் கர்மீல் போன்ற நகரங்கள் தாக்கப்பட்டன. இந்த தாக்குதலை தடுக்க அயன் டோம் அமைப்பு தவறிவிட்டது. அப்போதே அயன் டோம் குறித்த சந்தேகங்கள் எழுந்தன.
Within 30 minutes, a mix of Iron Dome and Arrow missile defense systems were deployed to intercept a wave of Iranian missiles, some of which were shot down midair.
சந்தேகங்களுக்கு இஸ்ரேல் அரசு விளக்கம் கொடுத்துக் கொண்டிருந்த நிலையில் அடுத்த மாதம், அதாவது 2024 அக்டோபரில் இஸ்ரேல் ராணுவ தளம் மீது எதிரிகள் ட்ரோன் தாக்குதலை நடத்தினர்.
Still, one missile struck a high-rise residential building near central Tel Aviv, smashing windows, twisting steel structures, and damaging parts of the facade.
Israel வரலாற்றிலேயே மிக மோசமான ட்ரோன் தாக்குதல் இதுதான். இதையும் அயன் டோம் தடுக்க தவறிவிட்டது. ட்ரோன்கள், கப்பலிலிருந்து வரும் ஏவுகணைகள் மற்றும் ஒருங்கிணைந்த ராக்கெட் தாக்குதலுக்கு எதிராக அயன் டோம் வேலை செய்யவில்லை என்று புகார் வலுவாக எழுந்தது.
Firefighters rushed to the scene, working their way through piles of rubble to search for survivors amid massive damage.
இது குறித்து அந்நாட்டு அதிகாரிகள் கூறுகையில், எந்த பாதுகாப்பு அமைப்பும் முழுமையானது அல்ல.
The Iranian strike followed two massive Israeli air operations earlier in the day.
மக்கள் வசிக்கும் பகுதிகள் மற்றும் முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கவே இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
On Friday morning, Israel launched what it described as preemptive strikes on Iranian military and nuclear sites.
குறிப்பாக அயன் டோம் அமைப்பு மக்கள் வசிக்கும் பகுதிகளில் விழும் ஏவுகணைகளை மட்டும் குறிவைத்து தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
Israeli Defense Minister Yoav Gallant warned that retaliation from Tehran was anticipated and that Israel was on high alert.
மற்ற ஏவுகணைகள் மக்கள் வசிக்காத பகுதிகளில் விழுந்துவிடும். அதை இது இடைமறிக்காது என்று கூறியுள்ளனர். ஆனால் ஒன்று மட்டும் நிஜம், என்னதான் நவீன தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் அவை 24/7 என பாதுகாப்பு கொடுக்காது என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
Later that day, Israel followed up with a second barrage, reportedly hitting over 200 targets inside.
Iran. Hours later, Iran responded by unleashing a missile salvo aimed at Israel's key urban centers, with explosions reported in both Tel Aviv and Jerusalem. On Friday night, the IDF stated all of Israel is under fire as Iran fires projectiles. By Saturday morning, the situation had not calmed. Sirens were once again heard in northern Israel as new missile launches were detected. In a strongly worded statement on social media platform X, IDF International spokesperson Lieutenant Colonel Nadav Shoshani directly blamed Iran for the region. With explosion. In a dramatic and alarming escalation of hostilities, an Iranian missile struck the heart of Tel Aviv on Friday night, breaching Israel's famed Iron Dome air defense system and hitting an area house.